Rajesh sir வந்து சின்ன வயசில் எனக்கு, நான் சின்ன வயசாக இருக்கும்போது கன்னி பருவத்தில் என்ற படத்தின் மூலம் எனக்கு அறிமுகமானவர். அந்த படத்தோட நடிப்பு முதல் முதலாக நம்ம கிராமத்து பக்கம் பார்த்த ஒரு முகம் அப்படின்னு இருக்கும்போது அப்போ இருந்து அவர் நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அவர் அடுத்து பண்ண அந்த 7 நாட்கள் நிறைய முக்கியமான படங்கள், கதாநாயகனாக சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், பெரிய நல்ல கதாபாத்திரங்களில் ஒரு நல்ல நடிகர், ஒரு ஆசிரியராக இருந்து நிறைய படித்து அதுக்கப்புறம் நடிகராக வந்தவர். அப்புறம் சினிமாவை பற்றி நிறைய தேடி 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 படித்து, அவர் படிக்காத சினிமாவை பற்றிய புத்தகங்களே கிடையாது. உலகம் முழுக்க இருக்க சினிமாக்களை அலசி அதை நம்ம கேட்குறோமோ கேட்கலையோ, யாரும் கேட்க விருப்பப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் அவர் எல்லாத்தையும் சொல்லுவார் எல்லாருக்கும். அது நிறைய உதவும். அப்புறம் நான் மகாநதியில் வேலை பார்க்கும்போது கமல் சார் அந்த ஸ்கிரிப்டு, அவரோட உள்ள பயணம் மகாநதி. அப்புறம் நான் என்னோடய ஆட்டோகிராஃபில் எனக்கு அப்பாவாக அவர் கூட ஒரு 25 நாளைக்கு மேலே நான் நடிக்கும்போது எல்லா நினைவுகளும் அப்படியே வந்து போகுது. ஆனால் அந்த மரணம் என்ன பண்ணும்? மரணம் நம்மளோட எந்த பேச்சையும் கேட்காது, அது அதை எடுத்துக்கிட்டு போயிடும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி அவரோட மரணம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, ஆனால் எந்த நினைவுகளும் நம்மளை விட்டு அகலாமல், ஐயோ ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு தான் அந்த கேள்வி வருது. மரணங்கள், எல்லாரோட மரணங்களும் நம்மளை ரொம்ப பாதிச்சிடறதில்ல, சில மரணங்கள் நம்மளை ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி இந்த மரணம் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரோட ஆத்மா, அவருடைய எல்லாமே சாந்தி அடையட்டும். அவருடைய நினைவுகள், அவருடைய படங்கள் மூலமாக அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பார் கடைசி வரைக்கும். எந்த நல்ல படங்கள் எடுத்தாலும் அவர் இருப்பார். நன்றி.